நமஸ்காரம். ஒரு மனுஷன் செய்கிற காரியத்தில் அநேகம் எல்லா ஜீவ ஜந்துக்களும் செய்கின்றது. உதாரணத்துக்கு ஒரு கிருமியிலிருந்து ஆரம்பித்து எந்த ஜீவராசியும் சாப்பிடத்தான் செய்கிறது. அநேகம் எல்லா காரியங்களும் சமமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அப்படியே மனுஷனும் செய்யக்கூடிய சமயத்தில் இந்த மனுஷ ஜன்மா எடுத்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்வி வரும் பொழுது, இப்படி வெறும காரியமாக மாத்திரம் இல்லாமல் மனசு, வாக்கு, காயம், மனோவாக்காயம்னு சொல்கிறோம். மனசால் சிந்திப்பது, பேசுவது, இந்த உடலாலே செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையும் பகவத் ஸ்மரணை இருந்து செய்யக்கூடிய காரியமாக ஆகும் பொழுது அது ஆச்சாரம் என்ற சொல்லுக்குள்ளே அது அடங்கி விடுகிறது. அப்ப மனோவாக்காயம் என்கிறபடி மனசாலே பகவத் ஸ்மரணம், வாக்கினால் மந்திரம், காயத்தால் காரியம், இந்த மூன்றையும் சேர்த்துத்தான் ஆச்சாரங்கள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அப்போ ஆச்சாரம் என்றால் என்ன? சர என்றால் நடத்தல், சார என்றால் நடத்தை. சரன்னு சொன்னால் நடத்தல், சார என்றால் நடத்தை. அப்ப ஆச்சாரம் முதலிலிருந்து முடிவு வரை நன்னடத்தையோடு இருப்பது. ஆச்சாரம் முதலில் முதல் தொடங்கி அந்திமம் வரைக்கும் நன்னடத்தையோடு நாம் நடந்து கொள்வது. இது எதற்காக முதலிலிருந்து தொடங்கி முடிவு வரை நன்னடத்தையோடு நாம் இருக்க வேண்டும், இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, முதல்ல கடனை திருப்பி கொடுப்பதற்காக. நன்மையை பெற்றுக்கொண்டவன் தன்னால் ஆனதை செய்ய வேண்டும், கடனை திருப்பி கொடுக்க வேண்டும், பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்ற பதிலே நமக்கு கிடைக்கிறது. மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரின் மேலே பாசுரம் சாதித்தது போலே, பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்னாக திருத்தி பணிகொள்வான். அப்படிப்பட்ட குருகூர் சடகோபனுடைய திருவடிக்கு பிரதி உபகாரம் செய்வதற்காக முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. அந்த திருவடிகளுக்கு பிரதி உபகாரம் செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றார். அவர் செய்திருக்கக்கூடிய உபகாரத்தை பார்த்தால் செயல் நன்றாக திருத்தி பணி கொண்டார். எதை பார்த்து? நாம் இருக்கக்கூடிய துர்நிலையை பார்த்து நம்மீது கருணை கொண்டு ஆழ்வார் இப்படி செய்தார்னு மதுரகவி ஆழ்வார் சொல்றார். அந்த நிலையை பார்த்தே மாறன் இப்படி நன்னாக திருத்தி பணி கொண்டார். அப்போ அதற்கு பிரதி உபகாரம் என்பது செய்ய வேண்டும்னு சொன்னா அது முடியாத காரியம். ஆனால் நான் பிரதி உபகாரம் செய்வதற்காக அந்த திருவடிகளுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அது எது உள்ளவரையும்? இந்த ஆத்மா உள்ளவரையும், யாதாத்மன்னு சொல்றார். அப்ப ஆத்மா உள்ள வரைக்கும் ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, அதெல்லாம் நாம் அறிந்ததுதான். அப்ப அந்த ஆத்மா உள்ள வரைக்கும் அந்த திருவடிகளுக்கு உபகாரம் பெற்றதற்கு பிரதி உபகாரம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றது போல முதலிலிருந்து முடிவு வரை நன்னடத்தையோடு நாம் நடப்பதுங்கிறது நன்மையை பெற்றுக்கொண்டவன் தன்னால் ஆனதை செய்ய முயற்சி செய்யறதாகத்தான் ஆகிறது. அப்போ அந்த பெற்றுக்கொண்டதை நாம் முழுமையாக பிரதி உபகாரமாக செலுத்தி விடுகின்றோமான்னு கேட்டா அது இயலாத காரியம், அது சாத்தியமாகாது, முழுமையாக நம்மால் திருப்பி செலுத்த முயலாது. ஆக இயன்றதை செய்கின்றோம், ஆனதை செய்ய வேண்டும் என்பதனாலே இந்த ஆச்சாரம் என்பது ஏற்படுத்தப்பட்டது. அப்போ யாரிடத்திலிருந்து நாம் இந்த நன்மையெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம், யாருக்கு எதை திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதைத்தான் மூன்று கடன்களாக சாஸ்திரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது, சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தேவ கடன், ரிஷி கடன், பித்ரு கடன் அப்படின்னு இந்த மூன்று மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. தேவான் பாவயதானேனன்னு சொல்றபடிக்கும் பரஸ்பரம் தேவாயான்னு சொல்றபடி தேவதைகளான வாயு, நெருப்பு, காற்று, நீர் முதலியவைகளையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் வாழும்படியாக அதெல்லாம் உபகாரம் செய்கிறது. மற்ற தேவதைகளையும் இதில் அடக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ரிஷி கடன்னு பார்த்தால் வேதம், இதிகாச புராணங்கள் எல்லாம் நமக்காக சாதித்து கொடுத்து வாழ வழிவகுத்திருக்கிறார்கள். பித்ருக்கடன் என்ன எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா நம்முடைய மூதாதரை மூதாதையர்களாலேயே நாம் பிறக்கும்படியான ஒரு நிலை ஏற்பட்டது. நாம் பிறந்தோம்னு சொன்னாலே அவர்களாலேயே நாம் இந்த லோகத்துக்கு பிறக்கும்படியான ஒரு நிலை ஏற்பட்டது அப்படின்னு சொல்றோம். அப்ப மூதாதையர்களாலே பிறப்பு என்பது ஏற்பட்டு இந்த வேத இதிகாச புராணங்கள் வழியாக வாழ வழி செய்து இந்த தேவதைகளுக்கு பரஸ்பரம் தேவாயான்னு சொல்றபடி இந்த தேவதைகளுக்கு நம்மால் இயன்றதை வாழ, அதுவும் ஒரு உஜ்ஜீவிக்க வேண்டும்படியான வழி செய்ததுன்னு பார்த்தா இதுக்குள்ளே அடக்கமாகிறது. அப்போ இந்த தேவகடன், ரிஷி கடன், பித்ரு கடன், இந்த கடனை தீர்ப்பதற்காகவே அனுஷ்டானம் என்றும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மூன்று கடன்களை தீர்ப்பதற்காகவே அனுஷ்டானங்கள் அப்படின்னு ஏற்பட்டது. இந்த அனுஷ்டானங்களாலே எது பிராதான்யமா இருக்கு, என்ன கிடைக்கிறதுன்னு சொன்னா பணமா அப்படின்னா குணமே நமக்கு பிராதான்யமாக கிடைக்கிறது. அப்போ இந்த ஆச்சாரம் என்பது நன்னடத்தையோடு இருப்பது அப்படின்னு தெரிகிறது. இதைத்தான் மனுஸ்மிருதியிலேயும் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் ஆச்சாரத்தோடு நடந்து கொண்டால் அவனுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா, நீண்ட ஆயுஷு, நன்னாக விருத்தி, குல விருத்தி, தனதானியங்கள்லாமும் கிடைக்கிறது. வறுமை என்பதையே அறவோடு ஒழித்து விடும்படியான ஒரு நிலையையும் அவன் அடைகிறான் அப்படின்னு ஆச்சாரத்தை கடைபிடிப்பவன் அவனுக்கு பலன் சொல்லிற்று. இதே ஒருவன் ஆச்சாரம் இல்லாது இருந்தான், நன்னடத்தையோடு இல்லை, கடன்களை திருப்பி கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னால் அவனா எப்பொழுதுமே இந்த லோகத்திலே தரித்திரவானாகவும் ஒரு வியாதிஸ்தராகவும் ரோதனையோடு இருப்பதாகவும் குறுகிய காலத்தோடே வாழக்கூடியதாகவும் அமைகிறதுன்னு பலன் சொல்லப்படுறது மனுஸ்மிருதியிலே. இதை இன்னும் விரிவா சொல்லணும் அப்படின்னா வசிஷ்டர் தன்னுடைய வார்த்தைகளில் குறிப்பிடுகின்றார். ஒருவர் ஆச்சாரம் இல்லை, ஆனால் வேதங்கள் நான்கையும் வேத அங்கங்கள் ஆறையும் கற்றுத் தேர்ந்தவன்னு சொன்னாலும் கூட அவனுடைய இறுதி காலத்திலே மரணத் தருவாயிலே இந்த வேதங்கள்லாம் அவனை விட்டு சென்றுவிடும், எந்த பலனையும் கொடுக்காது. அவன் அத்தியனம் பண்ணினதுனால எந்த பலனையும் கொடுக்காது, ஆச்சாரம் இல்லை என்று சொல்றதுனாலே. அது எப்படின்னா, ஒரு புதிதாக பிறந்த பறவைகளுக்கு ரெக்கைகள் முளைத்த உடனே பறக்க வேண்டும், சட்டென்று பறந்து விடுமே, அதுபோல அந்த வேதங்கள் வேத அங்கங்கள்லாம் அவனிடத்திலிருந்து சென்றே பறந்து விடுகிறது, திரும்பியே பார்ப்பது இல்லை அப்படின்னு சொல்லப்படுறது. அதுக்கு மேலே ஒருவன் ஆச்சாரம் இல்லை ஆனால் வேதங்களிலே கரை தேர்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒரு ஜலமானது ஒரு மண்டை ஓட்டிலே வைத்தது போலேயும் வேறு ஒரு பாத்திரத்திலே உபயோகப்படாத பாத்திரத்திலே வைத்தது போலேயும் ஆறுது. அது எப்படி உபயோகம் இல்லையோ அதுபோல ஆச்சாரம் இல்லாத வேதங்களை கற்றுணர்ந்த பிராமணனும் கூட பயன்படுவது இல்லாமல் போகிறான் அப்படிங்கிறது தெரியறது. அப்ப ஒருவன் சுத்தி அடைகிறான் அப்படின்னு சொன்னால் இந்த ஆச்சாரம் என்பது பிராதான்யம் ஆகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. ஸ்மிருத்யந்திரத்திலேயும் நாரதரினுடைய வாக்கு, ஒரு கரும்பு வயல், அதிலே தண்ணீர் பாய்ச்சுகின்றோம், அந்த கரும்பெல்லாம் நன்னா வளர்கிறதுன்னு சொன்னா கூட இருக்கக்கூடிய களையெல்லாமும் வளரும், புற்கள் எல்லாமும் வரும் வளரும். அதுபோல ஆச்சாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன், ஒரு சம்சாரியானவன் தான் அதை கடைபிடித்து கொண்டு வாழ்கிறான்னு சொன்னால் அவனாலே அருகில் இருக்கக்கூடியவர்களும் கூட நன்மை அடைகிறார்கள் என்று தான் சொல்லணும். இப்போ ஒருவன் ஆச்சாரம் இல்லை, ஆனால் பல திவ்யதேசங்களுக்கெல்லாம் செல்கின்றான், பல புண்ணிய நதிகளிலெல்லாம் நீராடுகின்றான், பல கோடிகள்லாம் தானமாக கொடுக்கிறான், எங்கெங்கெல்லாம் வளர்க்கிறான் அப்படின்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் அவனை காப்பாற்றாது, அவனுக்கு பலனை கொடுக்காது. அப்போ இந்த சாஸ்திரத்துல முக்கியமா கோடிட்டிருப்பது என்னதுன்னு கேட்டா ஆச்சாரம் என்பதுதான் உயிர் நாடியாக இருக்கிறது.
அதுதான் உயிர் நாடி என்பதை வேதங்கள் நன்றாக பறைசாற்றுகின்றது அப்படின்னு தெரிகிறது. ஆக ஒருவன் கடனை திருப்பி கொடுப்பதற்காக, நன்றி செலுத்துவதற்காக இந்த ஆச்சாரம் என்பதை கடைபிடிக்க வேண்டியது அவசியமானதுன்னு சொல்லப்படுறது. இதிலே வாக்கு சுத்தி, மெய் சுத்தி, மனசு சுத்தி இதெல்லாமும் அடக்கம். அதுபோல ஆகார சுத்தி இதெல்லாமும் அடக்கமாகிறது. இதை தொடர்ந்து இதிலே பல சுத்திகளை நாம் கூடியிருந்து தெரிந்து கொள்வோம். முடிந்தவரை நாமும் இதை அனுஷ்டிக்க பழகிக்கொள்வோம். நமஸ்காரம்.